எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு மத்ததை ஒன்று தூக்கிட்டு வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து ராகுல் காந்தி செய்கிறாரு. அதுக்குண்டான எந்த விதமான ஆதாரமுமே இல்லை. இப்போ பார்த்தோம்னா ரெண்டு வருஷமா வந்து ராகுல் காந்தி கராத்தே பழகிக்கிட்டு இருக்காரு. எதுக்குன்னா எத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சு இந்த அஞ்சு வருஷத்துல ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை இங்கே கொண்டு வந்திருக்காங்களான்னு பாருங்க. வாய்க்கு வந்தது என்னமோ ஒரு வீடியோ வருதான், இங்கே பாரு, அடே சங்கிகளா இதை பாரு, டேய் முதல்ல போய் நீங்களா தேடி படிங்க படிங்க படிச்சு என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி முதல்ல தேடி பாருங்க. பாகிஸ்தான் பிரதமரும் அங்க அவங்களுடைய தளபதி அசீம் முனீர் அவர்களுமே நாங்கள் நாடு நாடா போய் நாங்கள் கடன் கேட்கிறோம். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பார்லிமெண்ட் செஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு பார்லிமெண்ட் செஷன் நடக்கும் போதுமே பார்த்தோம்னா ராகுல் காந்தியும் அந்த புள்ளி வச்ச கூட்டணியும் எல்லாருமே சேர்ந்து பார்லிமெண்ட் செஷனை முடக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையுமே பார்ப்பாங்க. நம்மளே பார்த்துருக்கோம், ஹிண்டன்பர்க் ஆகட்டும், அம்பானி அதானியை வச்சு நிறைய நாள் குப்பை கொட்டினாங்க, சௌக்கிதார் சோர், மோடி வந்து நிறைய ட்ரெஸ் போடுறாரு இப்படின்னு உப்புச்சப்பு இல்லாத விஷயங்களவா கொண்டு வந்து பார்லிமெண்ட்டினுடைய வேலைகளவே செய்ய விடாம முடக்கிடுவாங்க. ஒரு நாளைக்கு பார்லிமெண்ட் நடக்கிறதுக்கு மக்களுடைய வரிப்பணம் தண்ணியாக பல கோடிகள் வந்து செலவாகுது. அதில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம ராகுல் காந்தி எப்பயுமே பார்த்தோம்னா நம் நாட்டை பற்றி குற்றம் குற்றமா குறையாவே சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இதுக்கு வந்து ஜார்ஜ் சோரஸனுடைய ஃபண்டு வந்து அதிகமாக இந்தியாவுக்குள்ள வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து மீடியா மூலமாக மக்களை வந்து மூளை சலவை செய்யறதுக்காக நிறைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடியும் நடந்தது நடந்தது. பார்லிமெண்ட் செஷனை முடக்கிட்டோம்னா நம் நாட்டில் வந்து நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கணிப்பு. ஆனாலும் அதை அனைத்தையுமே வந்து மோடி அரசாங்கம் தூக்கி போட்டுட்டு மேலே எழும்பி வந்திருக்காங்க. இந்த முறை பார்த்தோம்னா எப் எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு மற்றதை ஒன்று தூக்கிட்டு வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து ராகுல் காந்தி செய்கிறாரு. அதுக்குண்டான எந்த விதமான ஆதாரமுமே இல்லை. இது வந்து எல்லா ஊடகங்களுக்குமே தெரியும். அதை வந்து நமக்கு தமிழ்நாட்டில் என்னமோ பெரிய இது பண்ண பெரிய கொலக்குத்தம் பண்ண மாதிரியும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே வந்து சோசியல் மீடியாவில் சொல்லவே தேவையில்லை. என்னன்னு தெரியாமல் அதை பற்றின புரிதல் கூட இல்லாமல் தவறான தகவல்களை வந்து இங்கே பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தோம்னா மோடி அவர்களும் தே ஒரு சின்ன வீடியோ தான், அவங்க கூட ஒரு லேடி நிற்கிறாங்க, இந்த பக்கம் அவங்க ஹஸ்பண்ட் போல அவங்க நிற்கிறாங்க. அதை தவிர வேறு எதுவுமே வந்து இவங்களால நிரூபிக்க முடியலை. இங்கே பார்த்தோம்னா நம்ம நாட்டில் ஊழலும் பலதார மனங்களை வந்து நம்ம கண்கூட பார்த்தவங்க. ஏன்னா லட்சக்கணக்கான கோடி பணத்தை வந்து இங்கே ஊழல் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம சகிச்சிருக்கோம். எத்தனையோ முதல்வர்கள் வந்து மனைவி, இணைவி, துணைவி, அது போக சைடில் எல்லாம் வச்சுருப்பாங்க. எந்த அரசியல்வாதியுமே வந்து இங்கே யோக்கியன் இல்லை. ஆனால் நம் பாரத பிரதமர்கிட்ட வந்து அந்த விதமான சுவடுகளே வந்து ஒரு பர்சன்ட் கூட வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. அதை வந்து அவங்களால ஏற்றுக்கிற முடியலை. என்னடா நம்ம நாடு வந்து நம்ம என்னமோ நினச்சோம், அடுத்தடுத்து மக்கள்கிட்ட வந்து பாரத பிரதமருடைய பெயர், அவர் செய்யும் திட்டங்கள் எல்லாமே சீக்கிரமாக போய் ரீச் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு கோபம். இப்போ ராகுல் காந்தியுமே அப்படித்தான். ராகுல் காந்தி மோடியை ஜெயிக்கணும்னா இந்த நாட்டை அவரை விட நேசிக்கிற ஆளாக இருக்கணும், மக்களுக்கு உண்டான நலத்திட்டங்களை கொண்டு வரணும். ஆனால் அப்படி ராகுல் காந்திகிட்ட எந்த விதமான திட்டங்களுமே இல்லை. இப்போ பார்த்தோம்னா ரெண்டு வருஷமா வந்து ராகுல் காந்தி கராத்தே பழகிக்கிட்டு இருக்காரு. எதுக்குன்னா ஆர்எஸ்எஸ்காரவங்க எல்லாருமே சிரிக்காதீங்க, ஆர்எஸ்எஸ்காரங்க எல்லாருமே வந்து அந்த கம்பு சுத்துறாங்க, சிலம்பம் பயில்வாங்களாம். அவங்கள வந்து நம்ம ஜெயிக்கணும்னா நமக்கு வந்து ஒரு தற்காப்பு கலை தேவை. நம்ம ஆர்எஸ்எஸ்காரவங்களை ஜெயிக்கணும், மோடியை ஜெயிக்கணும்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அதனால நம்மளாம் கராத்தே பழகலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்களை வரைக்கும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சர்க்கஸ் காமிச்சுக்கிட்டு இருக்காரு. நமக்கே தெரியும், இன்னைக்கு ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறவங்களுக்கு கூட நமக்கு டைம் எல்லாம் பத்த மாட்டேங்குது. வீட்டு வேலை பார்க்கணும், வெளி வேலையை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், ஆஃபீஸ் போகிறவங்க போயிட்டு வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் வந்து வீடியோ போடுறாங்க. ஆனால் ஒரு நாட்டை வந்து ஒரு நாட்டின் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும். ஆனால் பார்த்தோம்னா கொஞ்சம் கூட சுய அறிவு இல்லாமல் கராத்தே ப படித்து அதுக்கு வந்து இந்த அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கோமாளி மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த முறையுமே பார்த்தோம்னா ராகுல் காந்தி அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுக்கு சப்போர்ட் பண்ணி நம் தமிழ்நாட்டில் இருக்கும் நல்லா பார்த்தோம்னா காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்ட் கட்சி க கட்சியில் இருக்கும் எம்பிக்கள் தான் இந்த ஆட்டம் போட்டு சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறாங்க. இது வந்து நம்ம எத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சு இந்த அஞ்சு வருஷத்துல ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை இங்கே கொண்டு வந்திருக்காங்களான்னு பாருங்க. ரயில்வே திட்டங்கள் கொண்டு வந்தால் அதற்கு வந்து இடங்களை கூட சரியாக மாநில அரசு கையகப்படுத்தி கொடுக்கல அப்படின்ட்டு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய பட்ஜெட்ல கூட பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ஆனால் அதை கூட இங்கே மீடியாக்கள் வந்து வெளியே கொண்டு வர மாட்டேங்குது, அதையும் கொண்டு வரல. அது போக அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ எலெக்ஷன் பொறுப்பாளர்லேருந்து விடுவிச்சிருக்காங்க. அவராக தான் வேணாங்கிறாங்க. அவங்களோட தகப்பனாருக்கு சுகம் இல்லைங்கிறதுனால கண்டிப்பாக அவங்க அப்பா கூட இருக்கணும். அதுக்காக வந்து இப்போதைக்கு எனக்கு வேணான்னு சொன்னதை வந்து இந்த மீடியாக்களும் யூடியூபர்களுமே பார்த்தோம்னா பெரிய வேற மாதிரி நெகட்டிவாக வந்து தலைப்புகளை போட்டு மக்களை வந்து ஒரு பத ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு கொண்டு வர்றாங்க. நம்ம யோசிச்சு தான் எந்த வேலையுமே செய்யணும். கண்டிப்பாக அவர் அவங்க தகப்பனார் கூட இருக்கணும். அதற்கு முன்னாடி இங்கே நடக்கு இப்போ நமக்கு வரப்போகிற சட்டசபை தேர்தலில் வந்து மக்களை வந்து மடை மாத்துறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையுமே வந்து இன்னைக்கு இருக்கும் ஆளும் அரசாங்கம் மீடியாக்கள் மூலமாக செய்வாங்க. இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எல்லாருமே வந்து அதுக்கு அதை வந்து அதுக்குள்ளே போகக்கூடாது. போகாமல் நிதானமாக முடிவெடுத்து தான் நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும். பேசுகிறவங்க நெகட்டிவாக பேசாமல் மக்கள்கிட்ட வந்து நல்ல முறையில் எடுத்துகிட்டு போகணும். இந்த முறை வந்து நம்ம எதுக்கு ஆட்சி மாற்றம் தேவை, என்னென்ன குறைகள், என்னென்ன பிரச்சனைகளை வந்து இப்போ நம்ம வந்து சந்திச்சோம் அப்படிங்கிறது வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போனாலே போதும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அண்ணாமலை அவர்களை பற்றி பேசுறது, அங்கிட்டு போனோம்னா தேவையில்லாத அந்த ஃபைல்ஸ் இந்த ஃபைல்ஸ்ன்னு சொல்லி பேசுகிறாங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்து வந்துச்சு, எந்த ஊடகமாவது அது பெருசாக கொண்டு போகல. உதய்பூர் ஃபைல்ஸ் வந்துச்சு, பெங்கால் ஃபைல்ஸ் வந்துச்சு, எதையுமே வந்து இங்கே இருக்கிற ஊடகங்கள் வந்து பெருசாக பேசவே இல்லை. காஷ்மீரி பண்டிட்டுகள் வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க, அதை பற்றி ஒரு விஷயம் கூட யாருமே இங்கே பேசலை. இன்னைக்கு துரந்தர் மூவி வந்திருக்கு, திரௌபதி வந்திருக்கு, இப்படி நல்ல மூவிகளை கூட ஒரு ப்ரொமோட் பண்ணாதது இன்னைக்கு நம் பாரத பிரதமரையும் நம் நாட்டினுடைய புகழை வந்து அழிக்கணுங்கிறதுக்காகவே வந்து இவ்வளோ சதி வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் கூட பார்த்தோம்னா நமக்கே தெரியும், போன ஆகஸ்ட்லேருந்து இருபத்தஞ்சு சதவீத வரி ஐம்பது சதவீத வரின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவராக ஆட்டோமேட்டிக்காக இறங்கி வந்து பதினெட்டு சதவீதம் வரி பொருளுக்குன்னு சொல்லிட்டாரு. இது எவ்வளோ பெரிய விஷயம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா மியான்மர் அண்ட் இன்னொரு நாடும் நாற்பது சதவிகிதம் வந்து அவங்க வரி கட்டுறாங்க. நம்ம சுற்றி இருக்கும் அத்தனை நாடுகளுமே வந்து இருபது சதவீதம் வரி கட்டுறாங்க. நம்ம ஒரு நாட்டுக்கு மட்டும்தான் பதினெட்டு சதவீதமாக கொண்டு வந்திருக்காங்க. அவருக்கா வந்து ஒரு பயம் வந்திருக்கு. அந்த நாட்டு அமைச்சர்களே கூட பெரிய பெரிய டெலிகேட்ஸ் கூட ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நாங்கள் மோடிக்கு ஃபோன் போட்டோம், மோடி வந்து எடுக்கலை, எங்கிட்ட வந்து பேசலை அப்படின்ட்டு. அவங்க நினச்சது நம்ம வரி விதிச்சிட்டோம், பழைய இந்தியாவில் இருக்கிற காங்கிரஸ் மாதிரி நம்மகிட்ட ஓடி வந்து நம்ம காலில் விழுவாங்க, நம்ம இவங்களை நல்லா ஏறி மிதிக்கலாம் அப்படின்னு நினைச்சது. இது நயா இந்தியா, மோடி இந்தியா. அவங்களுடைய தந்திரம் நம் நாட்டுல வந்து எடுபடலை. அதனால வந்து அவங்க ட்ரம்ப்புக்கு ஒரு பயம் தான் வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு நடந்து முடிஞ்ச பட்ஜெட் பார்த்தோம்னா உலக அளவுலையுமே எல்லாருமே மிகவும் ஆச்சரியமாக பார்க்கப்பட்ட பட்ஜெட். ஏன்னா அமெரிக்கா ட்ரம்ப் வந்து வரி போட்டாங்க, வரி போட்டதுக்கு பிறகு இந்தியா வந்து எந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி இந்தியா ஐரோப்பிய யூனியன் ட்ரேட் அக்ரிமெண்ட் பார்த்தோம்னா ஜீரோ பர்சன்டேஜ் டேக்ஸில் போட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா நம் ஜவுளித்துறையும் தோல் துறையும் வந்து வேற லெவலுக்கு மிகவும் உச்சத்துக்கு போக போகுது. நம்முடைய தமிழ்நாடு மாதிரி இந்தியாவில் இருக்கும் நிறையா மாநிலங்கள் வந்து இன்னைக்கு இந்த துறைகளிலே மட்டுமே வந்து ட்ரில்லியன் டாலர் எக்கானமிலாம் வரப்போகுது. இதெல்லாம் ட்ரம்ப்புக்கு கண்டிப்பாக ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கும். அடுத்து இனி அடுத்து வர நாட்களில் பார்த்தோம்னு சொன்னோம்னா கனடாவிலேருந்து வருவாங்க. அமெரி அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு கனடா வந்தாலும் அவங்கள்ட்டையும் பெட்ரோல் இருக்குது, அவங்களும் நமக்கு கம்மியான விலையில பெட்ரோல் நம்ம வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்திருக்கு. ரஷ்யாவுக்கும் நமக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. யூஏஇ, அரப் கண்ட்ரிஸை எல்லாமே வந்து மோடி வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இன்னும் சொல்ல மயக்கி வச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா அரப் கண்ட்ரிஸில் கோயில்களை கட்டி அங்கே உண்டான அத்தனை வசதிகளுமே செஞ்சு கொடுத்துருக்காரு. இது வந்து மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் யூஏஇல அவ்வளோ பெரிய மாற்றம். அங்கே இருக்கும் ஸ்கூலில் சோ சோசியல் ஸ்டடீஸ் புக்ஸில் பார்த்தோம்னா ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை வந்து அவங்களுக்கு மாரல் சப்ஜெக்டாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யோகாவுமே வந்து அவங்களுக்கு மெயினான சப்ஜெக்டாக பிள்ளைகளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு மோடி அவர்கள். இதை பற்றியெல்லாம் இங்கே எங் எந்த தரதலையுமே பேசுறது இல்லை. வாய்க்கு வந்தது என்னமோ ஒரு வீடியோ வருதான், இங்கே பாரு, அடே சங்கிகளா இதை பாரு, டேய் முதல்ல போய் நீங்களா தேடி படிங்க படிங்க படிச்சு என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி முதல்ல தேடி பாருங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா சவுதி, குவைத், கத்தார் அத்தனை பேரும் நம் பாரத பிரதமரை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க. நீங்க சொன்னா சரி, அண்ணா பிரதர் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு யூஏ எல்லாம் பார்த்தோம்னா எங்களுடைய பெரிய அண்ணன் அப்படிங்கிறாங்க நம்முடைய பாரத பிரதமரை. எதையும் போய் தேடி படிக்கிறது இல்லை, தெரிஞ்சுக்கிறது இல்லை. வாட்ஸ்அப்பில் வர நியூஸ்களவே வச்சு வச்சு இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் மண்ணு மக் அப்படியே முட்டாள் மாதிரி ஆயிடுறாங்க. இதில் இன்னொன்று பார்த்தோம்னா சோஷியல் மீடியாவில் நிறைய ஃபேக் ஐடிகள் எல்லாமே பார்த்தோம்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா அண்டு துர்க்கி இந்த நாட்டில் இருக்கிற பன்னிகை தான், நாயின்னு சொல்லக்கூடாது, அந்த பன்னிகை தான் இங்கே ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு நம்ம சோஷியல் மீடியாவில் பூரா இருக்கிறவங்கள வந்து சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலே நல்லா நம்மளுடைய சகோதரர் வந்து சரியான செருப்படி பதில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நம்ம அவங்களை தூக்கி போட்டு மிதிச்சாத்தே அடுத்து நம்மகிட்ட வந்து வாலாட்ட மாட்டானுங்க. இப்போ சைனா கூடயுமே வந்து நமக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. பார்டரில் இருக்கிற பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தோம்னா நம்ம பக்கத்து நாடு பாகிஸ்தான் பாருங்க, போய் பிச்சை எடுக்கிறாங்க. அவரே சொல்றாரு, பாகிஸ்தான் பிரதமரும் அங்கே அவங்களுடைய தளபதி அசீம் முனீர் அவர்களுமே நாங்கள் நாடு நாடாக போய் நாங்கள் கடன் கேட்குறோம், எங்களை வந்து பிச்சைக்காரங்க மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஓப்பனாக பேசுகிற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நாடு இருக்குது. பங்களாதேஷை பாரு பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி நிறையா நாடுகள் அதாவது ஒரு நிலையான அரசு இல்லாமல் ஆட்டம் கண்டு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்க. இங்கே பாகிஸ்தானில் வந்து இப்போ சமீப காலமாக அங்கே இருக்கும் மக்களுக்கு மூணு மூன்று லட்சம் பேருக்கு எய்ட்ஸ் நோய் இருக்குன்னு சொன்னோன்னே இங்கே சோசியல் மீடியாவில் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கும் இஸ்லாமியர்களும் பாகிஸ்தானில் இருக்கிறவங்களுக்கு என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல. இது மட்டும் இல்லை, அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் நாசமாக போச்சு. ஒன்றும் இல்லை, இந்த மூணு லட்சம் பேருக்கு எய்ட்ஸ் வந்ததுன்னு சொன்னதுக்கே இது வந்து உண்மையான நியூஸ். இது வந்து ஓரலாக தான் சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு ஊடகங்களே சொல்லிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு பேரஸ்டமால் வாங்கக்கூட வக்கு இல்லாத நாடு, தன்னுடைய குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வழி இல்லாமல் பிறந்த ஒரு வயசு குழந்தைய கொண்டு போய் உயிரோட ஒருத்தன்னா புதைச்சான். போலீஸை அடித்து அந்த தோண்டி எடுக்கும்போது அந்த குழந்தை மூச்சு திணறி இறந்துருச்சு. அப்படியே ரோஸ்கள் ரோஜாப்பூ மாதிரி இருக்க குழந்தைய உயிரோட மண்ணை தூக்கி மண்ணில் போட்டு புதைக்கிறானுங்க. ஏன்னா எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வழி இல்லைன்னு. ஆனால் இங்கே நம்ம நாட்டில் பார்த்தோம்னா ஏ மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வடகிழக்கு மாநிலங்களில் கூட கிராமம் கிராமங்களுக்கு வந்து பிஹெச் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம ஊரில் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஜிஹெச் ஸ்கேன் பண்ணுறதுக்கு முதல் கொண்டு நமக்கு எல்லா வசதிகளுமே நம் நாட்டில் இருக்குது. ஆனால் பாகிஸ்தானில் அப்படி இல்லை. அவங்களுடைய பொருளாதாரமும் நம் நாட்டினுடைய பொருளாதாரமும் நம்மளை மாதிரி அவங்க வரணும்னா இன்னும் நானூறு வருஷம் ஆகுங்கிறாங்க. அந்த நாட்டில் அர்ஜுன் காசிமி அப்படிங்கிற ஒரு யூடியூபர், பாகிஸ்தானில் ஒரு அரசியல் நிபுணர், அவர் வந்து இப்போ லண்டனில் இருக்கார். அந்த ஆள் அடிக்கடி பேட்டி கொடுப்பார். அவர் சொல்கிறாரு, நம்ம இந்தியா மாதிரி வர்றதுக்கு நானூறு வருஷங்களுக்கு மேலாகும். ஏன்னா அவங்களுடைய கிராஃப் வந்து மேலே தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இங்கே இருக்க மக்களும் வந்து அந்த அரசாங்கத்துக்கு சமமாக போகிறாங்க. அதாவது டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொன்ன மாதிரி மோடி நினைக்கிற அளவுக்கு மக்களும் விரும்புகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அரசியல்வாதிகளை பற்றி அவர் சொல்லலை. ஏன்னா இங்கே இருக்க அரசியல்வாதிகள் வந்து கண்டிப்பாக டபுள் கேம் தான் ஆடுறாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி பக்கத்து நாட்டுக்காரங்க கூட நம் நாட்டில் இருக்கும் பொருளாதாரத்தை மேலே வர்றதை பார்த்து அப்படியே மிரண்டு போய் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம நாட்டு பொருளாதாரம் இருக்குது. அவன் அங்கே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம நல்ல நிலைமையில இருக்கும். அதே மாதிரி பெண்களை வந்து சைனாக்காரனுக்கு விற்கிறானுங்க. திருமணங்கிற பேரில் கட்டி கொடுக்க வழி இல்லாமல், வாழ வழி இல்லாமல் பெண்களை வி சைனாக்காரனுக்கு பாகிஸ்தான் பெண்களை திருமணம் பண்ணி கொடுத்து பத்தி விடுறானுங்க. அங்கே போன பெண்கள் வந்து என்ன ஆறாங்கன்னா பாலியல் தொ பாலியல் தொழிலுக்கு அனுப்புறது அனுப்புகிறாங்களாம். அந்த பெண்கள் இப்போ கதறி எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கவர்மெண்ட் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எடுத்த மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு தான் அவங்க பொருளாதாரம் இருக்குது. த ஹிடன் ஷேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தோம்னா பாகிஸ்தானில் குழந்தை குழந்தைகளை வச்சு பாலியல் தொழில்கள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி டாக்குமெண்ட்ரியே வந்திருக்கு. அந்த நாடு பேர் தான் இஸ்லாமிய நாடு, ஆனால் எல்லா ஹராமான காரியத்தையும் அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவன் அங்கே செய்கிறதுக்கு இங்கே இருக்க அந்த மர்ம நபர்கள் எதுக்கு? நான் மர்ம நபர்கள் ஏன்னு சொல்கிறேன்னா, எல்லாருமே இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் வந்து அதாவது வந்து சகோதரத்துவமாக வாழணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இஸ்லாமிய பேர்கள் இருக்க ஐடியெல்லாம் பார்த்தோம்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ், துருக்கியிலேருந்து கூட நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி வந்திருக்கு. அதனால் அந்த இஸ்லாமிய பேர் கொண்ட ஆள்களை ஏறி மிதிக்கிறது தப்பே இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா அவன் நாட்டை பற்றி சொல்லும்போது அவங்களுக்கு கோவம் தானே வரும். ஏன்னா பாகிஸ்தான்காரங்க தான் இங்கே அதிகமாக வந்து, பங்களாதேஷ்காரங்க தான் இங்கே அதிகமாக கமெண்ட் கொடுத்துக்கிட்டு நம்மளெல்லாம் டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவனை ஏறி அடிக்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் நம்ம நாட்டில் வந்து இன்றைக்கி பொருளாதாரம் நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய வேலை மக்களுக்கு வந்து ஒரு புரிதலை கொண்டு வாங்க. ஏன் வந்து நம்ம அடுத்து இந்த ஆட்சி வரக்கூடாது, எதற்காக ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்? இன்னைக்கு எவ்வளவோ அவலங்கள் நடக்குது. ஆனால் பாரத பிரதமர் வந்து எவ்வளவு நலத்திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. அந்த நலத்திட்டங்களை எவ்வளோ இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னாலே போதும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாமல் சண்டை போட்டு டயத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.